பார்க்கலான்னா வாழைக்காய் வறுவல். சரிங்களா? வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாழைக்காய் வறுவல் சிப்ஸ் மாதிரி நல்லா இது பண்ணி வச்சுருக்கேன்னா வறுவல் பண்ணிக்கலாம். சரிங்களா? நல்லா சின்ன சின்னதாக சிப்ஸ் மாதிரியே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்க்கலாம் வாங்க. கடாயை நல்லா அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்திங்களா, எண்ணெய் ஊற்றியாச்சு, நல்லா காஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா கடுகு உளுந்து போட்டுக்கலாம். கடுகு உளுந்து போட்டு நல்லா வெடிக்கட்டும். தண்ணியே ஊற்றக்கூடாதுப்பா, தண்ணியே ஊற்றாமல் எண்ணெயிலேயே வதக்கணும் வாழைக்காய். கடுகு உளுந்து போட்டாச்சு. சரி ஓகேவா, வெடிக்கட்டும். கருவேப்பிலையை போட்டுக்கலாம். நல்லா வெடிக்குது. கடுகு உளுந்து போட்டுக்கலாம். இது கருவேப்பிலையை போட்டுக்கலாம். நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வாழைக்காயை நறுக்கி வச்ச வாழைக்காய் போட்டுக்கலாம். நல்லா வெடிக்குது. சரிங்களா, வாழைக்காய் போட்டாச்சு. நல்லா எண்ணெயிலே வதக்கணும்ப்பா, தண்ணியே ஊற்றக்கூடாது. சரியா? இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தூளுப்பு போட்டுக்கலாம். கரம் மசாலா, மல்லித்தூள் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் நான் மிளகாய் பொடியெல்லாம் கொஞ்சம் தான்ப்பா போடுவேன். எங்கள் வீட்டில் உரப்பு யாருக்கும் பிடிக்காது. அதனால் மிளகாய் பொடி அவ்வளோவா போட மாட்டேன். ஒருத்தவங்க நல்லா கலர்ஃபுல்லாக வைப்பாங்க, அந்த மாதிரி எனக்கு பிடிக்காது. உரப்பு பிடிக்காது. உங்களுக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. சரியா?
பார்க்கும் போதே சாப்பிட தோணுதா? செம்மையாக இருக்கும். இதுதான்ப்பா வாழைக்காய் வறுவல். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெயிலே நல்லா அப்படியே வச்சு சாப்பாடு வச்சு சாப்பிடுவேன். சூப்பராக இருக்கும்ப்பா, செம்மையாக இருக்கும். பார்க்கும்போதே சாப்பிட தோணுதா ஃப்ரெண்ட்ஸ்? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? கார சாரமாக வேணும் அப்படின்றவங்க நல்லா மிளகு பொடி, சாரி மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள், சரிங்களா? ஆச்சி மிளகாய் இல்லை ஏதாவது ஒரு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் எப்பயுமே மிளகு வந்து மருந்துள்ள பொருள், அதனால் மிளகு போடுறதுனால தான் உங்களுக்கு கலர் இப்படி தெரியுது. மிளகாய் போட்டால் சிவப்பாக இருக்கும், சரிங்களா? அவ்வளோதான். நல்லா இந்த எண்ணெய் இதான உடனே வதங்கி பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம், ரொம்ப வேணாம். அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா இது வந்து வாயு அப்படிம்பாங்க, அதனால் இந்த உருளைக்கிழங்கு வதக்கிறப்பையும் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. அவ்வளோதான், முடிந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு அக்கா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, பாய். சாப்பிட்லாம். சாப்பாடு வச்சாச்சா? சொரக்காய் சாம்பார், கேரட்டு பொரியல் இருந்துச்சு, பசங்க சாப்பிட்டாங்க, காலி ஆகிடுச்சு. அதனால் சரிங்களா, சொரக்காய் சாம்பார் வச்சாச்சு, ஊற்றியாச்சு. இப்போது என்ன அப்படின்னா நம்ம வைத்த வாழைக்காய் பொரியல் வறுவல் பாருங்க, சூப்பராக இருக்கா?
Wow, super. இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேப்பா, பாய்ப்பா. எல்லோரும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஹைப் இருந்தால் டச் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்ப்பா. பாய்மா. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம்.